புத்திசாலித்தனமும் வீரமும் மிக்க விக்ரமாதித்தன் கதைகள். விக்ரமாதித்தன் அந்த நள்ளிரவு நேரத்தில் மயானத்தில் உள்ள முருங்கை மரத்திலிருந்து வேதாளத்தைப் பிடித்து தோள் மீது சுமந்து கொண்டு வந்தான். வேதாளம் மீண்டும் ஒரு கதையைச் சொல்லத் தொடங்கியது. சோபாவதி என்ற பட்டணம் இருந்தது. அதை சுக்ரீபன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவன் மகா பராக்கிரமசாலி. அவன் வீரத்தைக் கண்டு எதிரிகள் பயந்து அடங்கி ஓடிவிடுவார்கள். நேர்மையுடனும் ஆட்சி நடத்தி வந்தான். அவன் ஆட்சி செய்யும் விதத்தைப் பார்த்து பூமிதேவி பெருமையடைந்தாள். மற்ற நாட்டு அரசர்களையெல்லாம் மறந்துவிட்டாள். ஒரு நாள் வீரவர்த்தனன் என்பவன் அரசனிடம் சேவகம் செய்வதற்காக சோபாவதி பட்டினத்திற்கு வந்து சேர்ந்தான். அவனுக்கு ஒரு மனைவி மற்றும் ஒரு மகனும் ஒரு மகளும் இருந்தனர். வீரவர்த்தனன் ஒரு கையில் கத்தியையும் மற்றொரு கையில் கேடயத்தையும் இடுப்பிலே உடைவாளையும் கொண்டிருந்தான். ஒரு நாளைக்கு ஐநூறு பொற்காசுகள் சம்பளம் வேண்டுமென்று அரசனைக் கேட்டான். அவன் மிகுந்த பராக்கிரமம் வாய்ந்தவன் என்பதை தோற்றத்தால் அறிந்த அரசனும் அதற்குச் சம்மதித்தான். ஆயினும் குடும்ப பாரம் அதிகம் இல்லாதவனுக்கு எதற்கு இவ்வளவு பணம் என்பதை அறிய அரசனுக்கு ஆவல் ஏற்பட்டது. அந்த பணத்தை அவன் நல்ல வழியில் செலவழிக்கிறானா அல்லது கெட்ட வழியில் செலவழிக்கிறானா என்பதை கவனிக்க ஒற்றர்களை நியமித்தார். வீரவர்த்தனனுக்கு அரண்மனை வாசலில் நின்று காவல் காப்பதுதான் வேலை. அதற்குப் பின் வீடு வந்து தன் மனைவியின் கையில் செலவுக்காக நூறு பொன்னைக் கொடுப்பான். துணிமணி, வெற்றிலை, வாசனை திரவியங்களை வாங்க நூறு பொன்னையும் செலவழித்தான். தெய்வ வழிபாட்டிற்காக நூறு பொன்னைக் கொடுத்தான். மீதி இருநூறு பொன்னையும் ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்து விடுவான். இவ்வாறு தான் தினமும் பெற்று வந்த ஐநூறு பொன்னையும் செலவு செய்து வந்தான். இதை ஒற்றர்கள் மூலம் அரசர் தெரிந்து கொண்டார். அவனுடைய நற்பண்புகளால் அரசர் கவரப்பட்டார். இனிமேல் அவனை உளவு பார்க்க வேண்டாம் என்று ஒற்றர்களிடம் கூறிவிட்டார். காலம் சுழன்றது. கோடை மழை பெய்து கொண்டிருந்தது. வானமே பொத்துக் கொண்டது போல் அடை மழை பெய்தது. கூரிய கத்தி முனை போல் மழைத்துளி உடலில் பட்டவுடன் சுரீரென்று வலித்தது. எதையும் லட்சியம் செய்யாமல் வழக்கம் போலவே அரண்மனை வாயிலை காவல் காத்துக் கொண்டிருந்தான். அன்று இரவு நேரத்தில் அரசர் அரண்மனை மேன்மாடத்திலிருந்து ஆசார வாசலில் யார் காவல் என்று கூப்பிட்டுக் கேட்டார். வீரவர்த்தனன் அடியேன் இருக்கிறேன் மகாராஜா என்று கணீர் குரலில் பதிலளித்தான். இதைக் கேட்ட மன்னர் தன் சேவகத்தில் கொஞ்சமும் நழுவாமல் உறுதியோடு இருக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்டார். இவ்வளவு விசுவாசமுள்ள அவனுக்கு மேற்பதவி அளிக்க வேண்டியது அவசியம் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். மறுநாளும் சூரியன் தெரியவே இல்லை. மழை கொட்டிக் கொண்டே இருந்தது. அன்று இரவும் அரசன் மேன்மாடத்திற்குச் சென்று ஆசார வாசலில் யார் காவல் என்று கேட்டார்.
வீரவர்த்தனும் தான் இருப்பதாகத் தெரிவித்தான். இதைக் கேட்ட மன்னன் அவனுடைய தைரியத்தை மெச்சி சந்தோஷமடைந்தான். அப்போது மன்னனின் கவனத்தை வேறொன்று இழுத்தது. பரிதாபமான குரலில் யாரோ ஒரு பெண் அழும் சப்தம் கேட்டது. அந்தக் குரல் அரசனின் மனதிலே இரக்கத்தை உண்டாக்கியது. இந்த நாட்டிலே கஷ்டப்படுகிறவர்கள், ஏழை முதலியோர் யாருமே இல்லாதிருக்க இப்படி நள்ளிரவில் அழும் இந்தப் பெண் யார்? என்று மன்னன் ஆச்சரியப்பட்டான். உடனே காவல் புரிந்து வந்த வீரவர்த்தனைக் கூப்பிட்டு, தூரத்தில் யாரோ ஒரு பெண் அழும் குரல் கேட்கிறது. நீ போய் அவள் யார், எதற்காக அழுகிறாள் என்பதை அறிந்து வா என்று கட்டளையிட்டான். அப்படியே செய்கிறேன் என்று வீரவர்த்தனன் யாரென்று பார்ப்பதற்காக வேகமாக ஓடினான். பார்த்துவிட்டு வரும் வரை இருப்புக் கொள்ளாத மன்னன் அவன் பின்னாலேயே சென்றான். சப்தம் வந்த திசை நகரத்துக்கு வெளியே உள்ள குளக்கரைக்கு அழைத்துச் சென்றது. அங்கே நடுக்குளத்தில் ஒரு பெண், ஐயா மகாவீரனே, தர்மவானே, உன்னை பிரிந்து நான் எப்படி வாழ்வேன் என்று புலம்பி அழுது கொண்டிருந்தாள். யாரம்மா நீ, ஏன் அழுகிறாய் என்று வீரன் கேட்டான். அதற்கு அந்த பெண், நான் பூமிதேவி. சுக்ரீவன் என் மகன். அவன் நேர்மையின் பிறப்பிடம். ஆனால் இன்றிலிருந்து மூன்றாவது நாள் அவன் இறந்து விடுவான். அதற்குப் பிறகு அவனைப் போன்ற ஒருவன் இந்த பூமியில் எப்போது பிறக்கப் போகிறான்? அதை நினைத்துதான் துக்கம் தாழாமல் நான் வருத்தப்படுகிறேன் என்று பதில் சொன்னாள். இதைக் கேட்ட வீரவர்த்தனன் திடுக்கிட்டான். அவனது உடல் நடுங்கியது. தாயே, இவ்வுலகத்தையே காத்து வரும் இம்மன்னனுடைய மரணத்தைத் தடுக்க வழியேதும் இல்லையா என்று கேட்டான். உடனே பூமிதேவி, இருக்கிறது. இந்த கேட்டை தவிர்க்கும் மார்க்கம் ஒன்று உண்டு. அதை விசுவாசியான உன்னால்தான் செய்து முடிக்க முடியும் என்றாள். தாயே, தயவு கூர்ந்து சொல்லுங்கள். இந்த கணத்திலேயே அதை செய்து முடித்து வைக்கிறேன் என்றான். அரண்மனை பக்கத்திலேயே சண்டிதேவிக்கு அரசன் கோவில் எழுப்பியிருக்கிறான். அந்த சண்டிதேவிக்கு உன் மகனை பலி கொடுத்தால் அரசன் இன்னும் நூறு ஆண்டு உயிர் வாழ்வான் என்றாள் பூமிதேவி. தாயே, இப்போதே செய்து முடிக்கிறேன் என்றான் வீரவர்த்தனன். பூமிதேவியும் உனக்கு வெற்றி கிட்டட்டும் என்று கூறி மறைந்து போனாள். உடனே தன் வீட்டிற்கு சென்று நடந்ததை கூறி மகனையும் மகளையும் மனைவியையும் சண்டிதேவி கோயிலுக்கு அழைத்து வந்தான். இதையெல்லாம் மன்னன் ஓரமாக இருந்து பார்த்து கொண்டே இருந்தார். அவனது மகனும் மிக்க தைரியத்துடன் கடவுளை வணங்கி, தாயே, என் தலையை ஏற்றுக்கொண்டு மன்னன் உயிரை காப்பாற்று என்று வேண்டினான். பிறகு தனது மகனை பலி கொடுத்தான். உடனே அசரீரி ஒன்று ஒலித்தது. உன் தீரத்தை மெச்சினோம். உன்னைப் போல எஜமான் விசுவாசம் உள்ளவன் யார் இருக்கிறார்கள்? உன்னுடைய ஒரே மகனை பலியிட்டதால் அரசனுக்கு தீர்க்காயுளை அளிக்கிறேன் என்றது. தனது தமையனின் தலையை கட்டித் தழுவிக்கொண்டு வீரவர்த்தனின் மகள் கதறி அழுதாள்.
தன் மகன் இறந்த துக்கத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் மகளும் தாயும் அங்கேயே உயிரை விட்டனர். வீரவர்த்தனன் இனி நான் தனியாக வாழ்ந்து என்ன பயன்? நானும் என்னை துர்க்கைக்கு அர்ப்பணித்து அவளை திருப்தி செய்கிறேன் என்று தன் கத்தியின் ஒரே வீச்சால் தன் தலையை துண்டித்துக் கொண்டான். இவ்வளவையும் பார்த்திருந்த மன்னன் பிரமித்து விட்டான். ஆச்சரியம், துக்கம் எல்லாம் சேர்ந்து அவனை திணறச் செய்தது. அரசனுக்காக தன் குடும்பத்தையே பலியிட்ட ஒரு மனிதனை காண முடியுமா? என் குடிமக்களை காக்க முடியாமல் இருப்பதில் என்ன பயன்? இவ்வாறு நினைத்த மன்னன் உறையிலிருந்த கத்தியை எடுத்து தன் உயிரை தியாகம் செய்ய முன்வந்தான். உடனே அசரீரி ஒலித்தது. அவசரப்பட்டு எதையும் செய்து விடாதே. வீரவர்த்தனன் அவனுடைய மனைவி மக்களும் உயிர் பெற்று எழுவார்கள் என்றது. அவர்களை உயிருடன் கண்ட அரசன் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இக்கதையை கூறிய வேதாளம் இவர்களில் யார் தைரியம் நிறைந்தவர்கள் என்று கேள்வி கேட்டது. சுக்ரீபன் மன்னனே இவர்கள் எல்லோரிலும் சிறந்தவன் என்றான் விக்ரமாதித்தன். வேதாளம் அது எப்படி என்று கேட்டது. அரசர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தங்களுக்கு கீழ்ப்பட்டவர்களை சகஜமாக உயிர் பலியிட்டு விடுவார்கள். அப்படி இல்லாமல் சுக்ரீபன் மன்னன் தன் வேலைக்காரர்களுக்காக தன் உயிரை கொடுக்க தயாராக இருந்தான். எனவே மன்னனின் செயலே சிறந்தது என்றான் விக்ரமாதித்தன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.
தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.